வணக்கம். எனது பெயர் புயல்விழி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரிபுரம், கல்லல் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தகத் தேனீக்கள் பகுதியை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. இணையவழி கல்வி வானொலியில் கடந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்துதான் என் பள்ளி தலைமை ஆசிரியரின் அனுமதியோடும் ஒத்துழைப்போடும் நானும் எம் மாணவர்களும் பயணித்து கொண்டிருக்கிறோம். புத்தக தேனீக்கள் பகுதியை பொறுத்தவரை எம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சியே நூற்றுக்கு நூறு சவால்தான். இந்நிகழ்ச்சி பற்றி முதன் முதலில் என் தலைமை ஆசிரியரிடம் கூறும்போது கண்டிப்பாக நம் பள்ளி மாணவர்களை கலந்து கொள்ளச் செய்யலாம் என ஆர்வத்துடன் அனுமதி அளித்தார். பின்பு மாணவர்களிடத்தில் கூறும்போது பத்து மாணவர்கள் கைதூக்கி விருப்பம் தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சிக்காக வாட்ஸ்அப் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி தொடர்பான தலைப்புகளாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், விதிமுறைகள் என அனைத்தும் அக்குழுவில் பகிரப்பட்டது. அவர்கள் அனுப்பக்கூடிய குரல் பதிவுகளும் அக்குழுவிலேயே தொகுக்கப்பட்டது. இச்சவாலில் பத்து மாணவர்கள் கலந்து கொண்ட நிலையில் இரண்டு அல்லது மூன்று மாணவர்கள் மட்டுமே நிறைவு செய்வார்கள் என நினைத்தோம். ஆனால் பத்து மாணவர்களில் விமர்தனா, அகிலேஷ், குருபாலன், லோகேஸ்வரன், தமனிசா, கீர்த்திகா என ஆறு மாணவர்கள் தங்களுக்குள் போட்டியிட்டு ஒவ்வொரு மாணவரும் ஐம்பது குரல் பதிவுகளை குறித்த காலத்திற்குள் நிறைவு செய்தார்கள். மற்ற நான்கு மாணவர்களில் இரண்டாம் வகுப்பு மாணவி உஷா முப்பத்தி ஐந்து குரல் பதிவுகள், நிரஞ்சன் இருபத்தி எட்டு குரல் பதிவுகள், விஸ்வா இருபது குரல் பதிவுகள், முகிலன் பனிரெண்டு குரல் பதிவுகள் என அனுப்பியிருந்தார்கள். ஆக மொத்தம் எம் பள்ளியிலிருந்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து குரல் பதிவுகள் அனுப்பியிருந்தோம். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களிடத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கண்கூடாக பார்த்தோம். வாசிப்பதில் தடுமாற்றம் இன்றி தன்னம்பிக்கையோடு வாசிக்கத் தொடங்கினார்கள். ஆத்திச்சூடி, உலகநீதி, நறுந்தொகை என செய்யுள் பகுதிகளை படிக்கும்போது தொடக்கத்தில் சற்று சிரமப்பட்டாலும் தொடர்ந்து வாசிக்க வாசிக்க பத்து பதினைந்து நாட்களில் எளிதாக வாசிக்கத் தொடங்கியதை எங்களால் நன்றாகவே உணர முடிந்தது. அப்பொழுது மாணவர்களை சரியான பாதையில்தான் வழிநடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற திருப்தி எங்களுக்கு கிடைத்தது. வாசித்தலில் முன்னேற்றம் கண்ட மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் திருப்தி அளிப்பதாக இருந்ததே எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
வட்டார கல்வி அலுவலர் அவர்கள், ஆசிரியர் பயிற்றுனர், டயட் விரிவுரையாளர், சக ஆசிரிய நண்பர்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள் ஆகியோர் நாங்கள் எடுத்த முயற்சிக்கும் அம்முயற்சியை பயன்படுத்தி முன்னேறிய மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறியது எம் பள்ளிக்கு கிடைத்த பெருமையாக கருதுகிறோம். இப்பெருமைக்கு காரணமான இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமிற்கு பள்ளியின் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பயணிக்கும் ஆர்வத்துடன் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரிபுரம், கல்லல் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம். நன்றி, வணக்கம்.